ஓம் கம் கணபதையே நமகா. தரிசனம் நேயர்களுக்கு நங்கநல்லூர் பஞ்சநாதனின் அன்பு வணக்கங்கள், வாழ்த்துக்கள். ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு மே மாதம் பதினாலாம் தேதி குரு பெயர்ச்சி நடக்க போகிறது. நவக்கிரகங்கள்ல முழு சுபக்கிரகம் அப்படின்னு சொல்லக்கூடியவர் குரு பகவான். இந்த குரு பகவான் இப்பொழுது ரிஷப ராசியில இருந்துட்டு இருக்கார். இந்த ரிஷப ராசியிலிருந்து மிதுன ராசிக்கு அவர் மாற போறார் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு மே மாதம் பதினாலாம் தேதி. அப்படி மிதுன ராசிக்கு அவர் மாறிய பிறகு பொதுவாக அந்த குரு பகவானுக்கு பார்த்தீங்கன்னா மஞ்சள் அப்படிங்கிற நிறத்துக்கு அவர் காரகத்துவம் உடையவர். ஒருத்தருக்கு திருமணம் ஆகணும் அப்படின்னு சொன்னா அவங்களுக்கு குருபலம் வந்துருச்சா அப்படின்னு தான் ஜாதகத்துல முதல்ல பார்க்குறோம். அதே மாதிரி குழந்தை பாக்கியம் ஒருத்தருக்கு வேணும் அப்படின்னு சொன்னாலும் அவர் ஜாதகத்திலே குரு எந்த நிலையிலே இருக்கிறார் அப்படின்னு பார்க்கிறோம். எல்லா வகையான நல்ல காரியங்களுக்கும் அடிப்படை காரணகர்த்தா அந்த குரு பகவான் தான். ஒருத்தருடைய ஜாதகத்துல குரு பகவான் மட்டும் மிகச் சிறப்பாக இருந்துவிட்டால் என்ன வகையான தடைகள் இருந்தாலும் இந்த தடைகளை நீக்கிக்கிட்டு பெரிய ஆளா ஜெயிச்சுக்கிட்டு வந்துடலாம். குரு பகவான் பாதிக்கப்படுகிற போது சில சிக்கல்களை சந்திக்கிறாங்க. ஆக இந்த குரு பெயர்ச்சி ஒரு வருடம் குரு பெயர்ச்சி, வருடத்திற்கு ஒரு முறை குரு பகவான் பெயர்ச்சி அடைகிறார். பனிரெண்டு வருடங்களுக்கு ஒரு முறை நம்ம ஜாதகத்திலே நம்ம பிறந்த இடத்திலே எங்கு குரு பகவான் இருந்தாரோ அந்த இடத்திற்கு வந்து சேருவார். இப்பொழுது குரு பகவான் மிதுன ராசிக்குள் பிரவேசமாக போகிறார். பன்னிரண்டு ராசிக்காரங்களுக்கும் இந்த குரு பகவான் என்னென்ன நன்மைகளை செய்ய போறாருன்னு பார்க்க வரோம். அதுல குரு பகவானுடைய பார்வைகள் பார்த்தீங்கன்னா ஐந்து, ஏழு, ஒன்பது இந்த மூன்று பார்வைகள் குரு பகவானுடைய பார்வைகள். குரு பகவானுடைய பார்வைப்படக்கூடிய இடங்களிலே கோடி தோஷங்கள் விலகும் அப்படின்னு நம்முடைய சாஸ்திரங்கள் சொல்கிறது. திருஞான சம்பந்தர் வேயுரு தோழிபங்கன் விடமுண்டகண்டன் மிக நல்ல வீணை தடவி மாசரு திங்கள் கங்கை முடிமேலணிந்தன் உளமே புகுந்ததனால் ஞாயிறு திங்கள் செவ்வாய் புதன் வியாழன் வெள்ளி சனி பாம்பிரண்டு உடனே ஆசரு நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியாரவர்க்கு மிகவே என்று பாடுகிறார். நவக்கிரகங்கள் அவ்வளவு நன்மை செய்யும் அப்படின்னு சொல்றார். அதுல முழு சுபக்கிரகமாக இருக்கக்கூடிய இந்த குரு பகவான் பன்னிரண்டு ராசிக்காரர்களுக்கும் என்னென்ன நன்மைகளை செய்ய போறாருன்னு பார்க்க போறோம். முதல் ராசி மேஷ ராசி.
என் உயிரிலும் மேலான மேஷராசி அன்பர்களே, மேஷராசி என்பது ஒரு சரராசி, எதிலையுமே வேகமாக செயல்படக்கூடிய மனிதர்கள். அப்படி வேகமாக செயல்படுகிற போது சில நேரம் சில காரியங்கள் நமக்கு வெற்றி அடைகிறது, சில நேரம் அவசர கோலத்தில் ஒரு காரியத்தை செய்துட்டோம் பின்னால் வருத்தப்படுகிறோம். மேஷராசிக்காரங்களுக்கு என்னைக்குமே அப்படி ஒரு இயல்பு. இந்த மேஷராசிக்காரங்களுக்கு குரு பகவான் எப்படிப்பட்டவர்னு கேட்டீங்கன்னா, பாக்கியஸ்தானத்திற்கு அதிபதி, ஒன்பது பனிரெண்டு இடங்களுக்கு அதிபதி குரு பகவான். அவர் எந்த இடத்துல போய் இப்போ உட்கார போறாரோ அப்போ இந்த ஒன்பது பன்னிரெண்டு அவர் அமரக்கூடிய ஸ்தானம், அதை பொறுத்து அவர் பலன் தருவார். ஒரு மேஷராசிக்காரங்களுக்கு அவங்க பிள்ளைங்க ரொம்ப நல்லா படிக்கிறாங்க அப்படின்னு சொன்னா அவங்க ஜாதகத்துல குரு பகவான் ரொம்ப நல்லா இருக்காருன்னு அர்த்தம். மேஷராசிக்காரங்க வெளிநாட்டுல போய் ரொம்ப நல்லா செட்டில் ஆயிட்டாங்க அப்படின்னா குரு பகவான் சூப்பரா இருக்கிறாருன்னு அர்த்தம். இப்போ எனக்கு எங்க அப்பா ரொம்ப வசதியானவர், நான் வாழ்க்கையில் அதனால உயர்ந்து வந்தேன் அப்படின்னு மேஷராசிக்காரங்க யாராவது சொன்னா அவங்க ஜாதகத்திலே குரு பகவான் நல்ல பொசிஷன்ல இருக்காரு அப்படின்னு எடுத்துக்கிடலாம். இப்ப இந்த குரு பகவான் உங்களுடைய ராசிக்கு இரண்டாவது ஸ்தானத்திலிருந்து மூணாவது ஸ்தானத்துக்கு பயிற்சி அடைகிறார். இரண்டாவது ஸ்தானத்துக்கு தனம், வாக்கு, குடும்பம்னு பேரு. மூணாவது ஸ்தானத்துக்கு தைரியம், வீரியம் அப்படின்னு பேசுறோம். மூணாவது ஸ்தானத்துக்கு குரு பகவான் வருகிறார்னு சொன்ன உடனே உங்க தைரியம் பெருகிறோம். மேஷராசிக்காரர்களுக்கு ஏதாவது விஷயத்துல ஒரு தைரிய குறைவு இருக்குன்னா அந்த தைரிய குறைவு நீங்கி நல்ல தைரியம் பெருகக்கூடிய அற்புதமான நேரத்தை இந்த குரு பகவான் தரப்போகிறார். மூன்றாம் இடத்திலே இருந்து கொண்டு இந்த குரு பகவான் ஒன்பதாம் இடத்தை பார்க்கிறார்னா நல்ல புகழ் வந்து சேரும். மனிதர்கள் என்ன கேட்கிறோம், முதல்ல நல்ல தைரியம் இருக்குமா, இவர் எல்லாத்தையும் சிறப்பாக செய்வாரானா சிறப்பாக செய்யக்கூடிய காலகட்டம், தைரியமா இருப்பீங்க. அத்தோடு நல்ல புகழ் வந்து சேரும். அந்த புகழால் நீங்கள் உயரப்போகிற காலகட்டம். நீங்க ஒரு ஒரு ப்ரொஃபஷன் பண்றீங்க, அந்த ப்ரொஃபஷன்ல உங்களுக்கு ஒரு நல்ல பேர் கிடைக்கக்கூடிய ஒரு நேரம் இப்போ உங்களுக்கு வருது. நீங்க ஒரு ஜாப்ல, டெம்பரரி ஜாப்ல இருக்கீங்க வச்சுக்கோங்களேன், அது இப்போ கான்ட்ராக்ட் பேசிஸா மாறும். அப்படி ஒரு யோகம் உண்டு. நீங்கள் ஒரு பதவியை அடைவதற்காக முயற்சி பண்ணுவீங்க. இந்த காலகட்டத்தில் ஒரு உயர் பதவி உங்க ஆபீஸ்ல இருக்கு, அந்த பதவியை அடைவதற்காக உங்களை தகுதிப்படுத்திக் கொள்ளக்கூடிய நேரம். அதுக்கு என்ன குவாலிஃபிகேஷன்ஸ் வேணும், இல்லை எப்படி செயல்பட்டால் உங்க ஆஃபீஸில் அந்த பதவி கொடுப்பாங்க அப்படிங்கிறதெல்லாம் நீங்க ரொம்ப கவனமா இருந்து செயல்பட போறீங்க. புதிய புதிய வியாபார ஒப்பந்தங்களில் கையெழுத்து போடுவீங்க. ஒப்பந்தங்கள் இடுவதற்கு அற்புதமான நேரம். அது எக்ஸ்போர்ட் பிஸ்னஸ் விஷயமா இருக்கட்டும், உள்ளூர் வியாபாரமாக இருக்கட்டும், எந்த வியாபாரமாக இருந்தாலும், எக்ஸ்போர்ட் விஷயங்களாக இருந்தாலும், எதுவாக இருந்தாலும் அதுல வந்து வியாபார ஒப்பந்தங்களில் கையெழுத்திடுவதற்கு இது அருமையான நேரம். அதே போல இந்த குரு பகவானுடைய பார்வை வந்து மூன்றாம் இடத்தில் இருந்து கொண்டு குரு பகவான் உங்கள் சப்தமஸ்தானத்தை பார்க்கிறார், துலாம் ராசியை பார்க்கிறார். துலாம் ராசின்னு சொல்லக்கூடியது மேஷ ராசிக்கு ஏழாவது ராசி, அதாவது கல்யாணத்தை குறிக்கக்கூடிய ராசி. இருமணம் ஒருமணமாயினர் தோழி, அந்த திருமண மக்கள் என்றும் வாழின்னு சொல்றோம் இல்லையா, அப்படி திருமணத்தை குறிக்கக்கூடிய ஸ்தானம் அந்த ஏழாவது ஸ்தானம். அதை என்னைக்கு இந்த குரு பகவான் பார்க்கிறாரோ மேஷராசிக்காரங்களுக்கு திருமண தடைகள் இருந்தால் திருமண தடைகள் நிவர்த்தியாகும். நல்ல முறையில் மேஷராசிக்காரங்களுக்கு இவ கல்யாணம் ஃபிக்ஸ் ஆகும். முதல்ல கல்யாணத்துக்கு ரொம்ப தடைகள் இருந்தவங்களுக்கு இந்த பேச்சுவார்த்தைகள் சிறப்பாக நடக்கும். நல்ல வாழ்க்கை துணை அமையும். ஏன்னா ஏழாம் இடத்தை குரு பகவான் பார்க்குறாருன்னா உங்களுக்கு திருமணத்தில் இருக்கக்கூடிய தடைகள் விலகும். நிறைய பேருக்கு வந்து கல்யாணத்துக்கு ரொம்ப வருஷமா பார்த்துக்கிட்டே இருப்பாங்க, சரியான வரன் அமையாமல் இருக்கும். இப்போ சரியா வரன் அமையும். அந்த வரனும் உங்க வாழ்க்கையை உயர்த்தக்கூடிய அளவிற்கு, உங்களை அடுத்த நிலைக்கு கொண்டு செல்லக்கூடிய அளவிற்கு அந்த வரன் அமைவார். அப்ப ஏழாம் இடத்தை இந்த குரு பகவான் பார்த்த உடனே திருமண தோஷம் விலகிடுறது. அந்த திருமண தோஷம் விலகிறதுக்கு நம்ம பொதுவாக என்ன பரிகாரங்கள் பேசுறோம்? சுயம்பர பார்வதி ஹோமம் அப்படிங்கிறத பத்தி பேசுறோம். அந்த சுயம்பர பார்வதி ஹோமம் செய்து கொள்ளக்கூடியவர்களுக்கும் இது நல்ல நேரம். அதே மாதிரி மாரியம்மன் கோயில்ல வேப்ப மரம் நட்டு அந்த வேப்ப மரத்திற்கு தண்ணீர் ஊற்றி வந்தாலும் மேஷராசிக்காரர்களுக்கு நல்ல கல்யாணம் கைகூடும். பல மேஷராசிக்காரங்க சரியா திருமணமே ஆகலைன்னு நினைப்பாங்க பாருங்க. அவங்க என்ன பண்ணணும்னா மாரியம்மன் கோயில்ல வேப்ப மரம் நட்டு அந்த வேப்ப மரத்திற்கு தண்ணீர் ஊற்றி வரணும். அப்படி வந்தால் திருமணம் நாற்பத்தெட்டு நாளில் கைகூடும் அப்படின்னு ஒரு கணக்கு. அப்படி வேகமா திருமணம் கைகூடும். இப்போ குரு பகவானுடைய பார்வை ஏழாம் இடத்தை பார்த்த உடனே உங்களுக்கு நல்ல முறையில திருமண செய்தி கூடி வருது. சார், நான் திருமண காலத்துக்கு கடந்துட்டேன், எங்க வீட்டுல பிள்ளைங்க இருக்காங்க, பேர பிள்ளைங்க இருக்காங்க, அவங்களுக்கு கல்யாணம் ஆகுமா அப்படித்தானே கேட்குறீங்க. உங்கள் குடும்பத்தாருக்கு கல்யாணம் ஃபிக்ஸ் ஆகக்கூடிய அருமையான நேரம். இரண்டாவது, ஒரு பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்கீங்க, ஒரு நல்ல பார்ட்னர் கிடைச்சா என் பிஸ்னஸை டெவலப் பண்ணிடுவேன் அப்படின்னு பாக்குறீங்கன்னா, இப்போ பிஸ்னஸை டெவலப் பண்றதுக்கும் ஒரு நல்ல யோகம், நல்ல பார்ட்னர் கிடைப்பாரு. அதனால நீங்க பிஸ்னஸை டெவலப் பண்ண முடியும். இந்த குரு பகவானுடைய ஏழாவது பார்வை உங்கள் பாக்கியஸ்தானத்தின் மீது விழுகிறது. அதனால வெளிநாடு செல்வதற்கு மிக ஏற்ற காலம். ஃபாரின்ல போய் ஒரு நல்ல வேலை பார்ப்பதற்கு, இல்லைன்னா வெளிநாட்டில் போய் ஒரு நல்ல உயர்கல்வி படிப்பதற்கு இதெல்லாம் ஏற்ற நேரம். ஃபாரின்ல போய் எம்எஸ் படிக்கலாம், இப்போ வாய்ப்புகள் நல்லா இருக்கும். மெடிக்கல் எஜுகேஷன் படிப்பதற்கு இப்போ வாய்ப்புகள் மிகச் சிறப்பாக இருக்கும். உங்களுக்கு உயர்வான எதிர்காலம் அமையும். இப்போ உங்களுக்கு ஃபாரின் வாய்ப்பு கிடைச்சிச்சுன்னா அந்த வாய்ப்பு உங்க வாழ்க்கையை உயர்த்தக்கூடிய அளவுக்கு மிகப்பெரிய அளவிற்கு இருக்கும். இப்போ அத்தை மாமன்மார் உறவுகள் எல்லாம் குடும்பத்தில் சில இடத்துல பிரச்சனை இருந்துகிட்டு இருக்கும் மேஷராசிக்காரங்களுக்கு, அதெல்லாம் நிவர்த்தி ஆகும். குடும்பத்தில் வந்து சீனியர் சிட்டிசன்ஸுக்கு பிள்ளைகள் மேல சில வருத்தங்கள் உள் மனதில் இருந்து கொண்டிருக்கும். அந்த வருத்தங்களும் இப்போ நிவர்த்தி ஆகும். ஏன்னா குரு உங்களுக்கு சகாய ஸ்தானத்துல போறாரு. அப்போ இப்போ உங்க பிள்ளைகள் உங்களுக்கு ரொம்ப சப்போர்ட்டா இருப்பாங்க. அப்போ நீங்க ரொம்ப மகிழ்ச்சியா இருப்பீங்க. அதே மாதிரி குடும்பத்துல வந்து மாமியார் உறவு சரியில்லை அப்படின்னு நினைக்கக்கூடிய மேஷராசிக்காரங்க, எனக்கு எங்க வீட்டுக்காரரை அக்செப்ட் பண்ணிக்கிட்டாங்க இருப்பாரு, நல்லா அட்ஜஸ்ட் பண்ணிக்கிட்டும் போவாரு, ஆனா ஒரே மன அழுத்தமா இருக்குங்க அப்படின்னு சொல்லக்கூடிய பல பெண்களுக்கு மாமியார் தொந்தரவுகள் இப்பொழுது மேஷராசிக்காரங்களுக்கு ஆல்ரெடி இருந்துகிட்டு இருக்கும். அதெல்லாம் இப்போ நிவர்த்தியாக போது உங்க மாமியாருக்கு உங்களுக்கு இடையில நல்ல அண்டர்ஸ்டாண்டிங் வரப்போகுது. அதே மாதிரி ஆன்லைன் பிஸ்னஸ் பண்ணணும், அப்படிங்கிறதுக்கு நல்ல வாய்ப்பு. நீங்கள் வந்து ஒரு பொருள் வாங்கி ஆன்லைனில் நீங்கள் கைமாற்றி விட்டீங்கனாலே உங்களுக்கு பெரிய லாபத்தை கொடுக்கும். இடைத்தர தரகர்கள், அது மாதிரி வாகன ஓட்டுநர்கள், எக்ஸ்ட்ரா பார்ட் டைம் ஒர்க் பண்ணுறவங்க, ஒரு பொருளை கொண்டு போய் இன்னொரு இடத்துக்கு டெலிவரி பண்ணக்கூடியவங்க, உணவு டெலிவரி பண்ணக்கூடியவங்க, இந்த துறைகளிலெல்லாம் வேலை பார்க்கக்கூடியவங்களுக்கு வருமானம் கூடும். இந்த துறைகளில் வேலை வாய்ப்பு கிடைக்கும் மேஷராசிக்காரங்களுக்கு. அதே மாதிரி இன்டர்ன்ஷிப் பண்ணுறவங்க, மெடிக்கல் இன்டர்ன்ஷிப் பண்ணுறவங்க நல்ல நீங்கள் வந்து இப்போ கற்றுக்கிடுவீங்க, தொழிலை கற்றுக்கொள்வீர்கள். அப்படி வெகுவான முன்னேற்றம். இப்போ லாபஸ்தானத்தை குரு பகவான் பார்ப்பதனால் தொட்டது துலங்கும். மேஷராசிக்காரங்களுக்கு என்ன பிஸ்னஸ் பண்ணாலும் சரி, அந்த பிஸ்னஸில் ஒரு நல்ல லாபம் வந்து சேரும். நீங்கள் படிக்கக்கூடிய மாணவர்களாக இருந்தால் ஆன்லைனில் ஒரு கோர்ஸ் இப்போ ஜாயின் பண்ணணும். நீங்கள் ஜாயின் பண்ண போகிற கோர்ஸ் உங்கள் வாழ்க்கையை உயர்த்தும். உடல் நலத்தில் மட்டும் மேஷராசிக்காரங்க கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்க வேண்டியிருக்கு. ஏன்னா ஆல்ரெடி சேட்டன் டிரான்சிட் ஆகி டுவெல்த்து பிளேஸில் இருக்காரு, ஏழரை சனி ஆரம்பிச்சிருச்சு. அப்படிங்கும்போது உடல் நலத்தில் கூடுதல் கவனம் எடுத்துக்கொள்ள வேண்டும். அதை மட்டும் பார்த்துக்கணும். உங்களுக்கு ஃபாரின்ல வேலை வாய்ப்பு கிடைக்கும். அந்த வேலையில் ஒர்க் ப்ரெஷர் அதிகமாக இருக்கும். அதை நீங்கள் அக்செப்ட் பண்ணிக்கிட்டு தான் போக வேண்டியிருக்கும். இதை புரிஞ்சுக்கிடுங்க. அதே மாதிரி குடும்ப சாபங்கள் பெற்றவர்களுக்கு இப்பொழுது குடும்ப சாபங்கள் ஒரு நிவர்த்தி கிடைக்கும். நல்ல ஃபினான்ஷியல் இம்ப்ரூவ்மெண்ட் மேஷராசிக்காரங்களுக்கு வந்து சேரப்போகுது. ரொம்ப நாளாக குழந்தை பாக்கியம் இல்லைங்கிறவங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்க போகுது. முதல் திருமணம் இப்போ காத்திருக்கிறவங்களுக்கு முதல் திருமணம் கூடும். சார், எனக்கு ஃபர்ஸ்ட் மேரேஜ் ப்ராப்ளமேட்டிக்காக இருக்குது, டைவர்ஸ் ஆயிருச்சு, I am waiting for second marriage அப்படிங்கிறவங்களுக்கு இரண்டாவது திருமணம் அழகான முறையில் கைகூடி வரப்போகிறது. இந்த மேஷராசிக்காரர்கள் இந்த காலகட்டத்தில் என்ன செய்யணும்னா, உங்க வீட்டு வரவேற்பறையிலே குபேரன் பொம்மையை வைக்கணும். உங்க வீட்டு வரவேற்பறையிலே குபேரன் பொம்மையை வைத்து, அது குறிப்பாக வியாழக்கிழமைகளிலே அந்த குபேரன் பொம்மை கண்டிப்பாக உங்கள் வீட்டு வரவேற்பறையில் இருக்கணும். இல்லைன்னா உங்க வீட்டுக்குள்ள ஆட்கள் நுழைகிற போது அந்த குபேரன் பொம்மை தான் அவர்கள் கண்ணுல முதல்ல படணும். அப்படி மேஷராசிக்காரர்கள் வைத்துக் கொண்டு வந்தால் மிகப்பெரிய வெற்றிகளை இந்த காலகட்டத்தில் நீங்க பெறலாம். இந்த குரு பெயர்ச்சி அற்புதமான பலன்களை எல்லாம் மேஷராசிக்காரர்களுக்கு அள்ளி தரப்போகிறது.